தந்த சேனலுக்கு ஒரு அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான எள்ளு தட்டை சுவாமிக்கு நெய்வேத்தியம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் 2 கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாசிப்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, பெரிய ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு உளுந்த மாவு, அவ்வளோதாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் வெண்ணெய் இதுக்கு கண்டிப்பாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்ணெய் சேர்த்துக்கலாம். கரண்ட் இல்லைங்க. வெண்ணெய் வந்து தாராளமாக ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. இந்த பக்கம் எள்ளு, எள்ளு வேண்டாம்னா நீங்கள் சீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கடலப்பருப்பு, ஊற வச்ச கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை வேணும்னாலும் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஊற வச்ச பெருங்காய தண்ணி. அப்புறம் கருவேப்பிலை வத்த மிளகாய் அரைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் பொடியாக சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். வெந்நீர் தேவையில்லைங்க, நார்மலாக இருக்கிற வாட்டர்லேயே நீங்கள் பிசறி எடுத்துக்கலாம். இப்போது கையில் பிசறிக்கலாம். வெண்ணெய், நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. மேல் மாவு கீழ் மாவு அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதெல்லாம் குட்டி குட்டி பாலாக எடுத்து நம்ம தட்டிக்க வேண்டியதுதாங்க. நல்லா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டோ இல்லை வாழை இலை இருந்தால் போதும். எந்த சைஸ் போட போகிறீங்களோ அந்த சைடு எடுத்து நல்லா இந்த நுனி விளரில் பெருசாக வேணும்னா பெருசாக, சின்னதாக வேணும்னா சின்னதாக.
இல்லை காயின் மாதிரி வேணும்னா காயின் இப்படியே தட்டி கொடுத்துருங்க. இந்த விரல் நுனியில் தட்டலாம். எண்ணெய் காய வச்சுருக்கீங்க. அந்த காயிற நேரத்தில் நம்ம இதை செஞ்சுக்கலாம். முன்னாடி 2-3 பேர் செய்வாங்க. ஒருத்தர் பால் பண்ணுவாங்க ஒரே அளவாக, ஒருத்தர் தட்டுவாங்க, ஒருத்தர் போட்டு எடுப்பாங்க. உள்ளங்கையில் வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி எப்படி வசதிப்படுதோ அப்படி எப்படி பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் தட்டிக்கோங்க. தட்டைகளை ஓரளவு தட்டி எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சிடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நிலா காய்ச்சலாக தான் காயணும். நீங்கள் போடும்போது முதல்ல எதை தட்டினீங்களோ அதை போட்டுருங்க. ஏன்னா அது உணர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, விண்டு வரும். அதனால் முதல்ல நம்ம இதை தானே தட்டணும், அதனால் இதை சேர்த்துடலாம். எந்த அளவு தட்டை பிடிக்குமோ அந்த அளவு எடுத்து நம்ம சேர்த்துடலாம். ரொம்பவும் போடக்கூடாது. மேலே போட்டாலும் அது இறங்கிக்கோங்க. நல்லா வேகவில்லைன்னா அடுத்த நாள் வந்து நமத்து போயிடும். நல்லா வேக விட்டு எடுக்கணும். வேகட்டும். பக்குவம் எப்படின்னா உங்களுக்கு நல்லா நுரையெல்லாம் அடங்கி வரணும். இல்லைன்னா பார்க்குறதுக்கு உங்களுக்கு வெந்த மாதிரி இருக்கும், ஆனால் மறுநாள் உங்களுக்கு நமத்து போயிடும். அதனால் நல்லா வேக விட்டு எடுங்க. பாருங்கள், இன்னும் வேகலை, உங்களுக்கு இன்னும் நுரை வந்துகிட்டே இருக்குது. பிகினர்ஸாக இருந்தால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஓசையெல்லாம் அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். அடுத்த இடம் நம்ம போட்டுட்ருக்கோம். இது எல்லாமே பொரித்து எடுத்துகிட்டு காமிக்கிறேன். கிருஷ்ண ஜெயந்தி பலகாரம் எள்ளு தட்டடை ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப செய்கிறதும் ரொம்ப சுலபம். டேஸ்ட்டும் நம்ம பாசிப்பருப்பும் உளுந்து சேர்க்குறதால டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. எள்ளு தட்டை.